கம்மி பட்ஜெட்டில் சிஸ்டம் வந்தால் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சிஸ்டம் வந்து கம்மி பட்ஜெட்டில் வந்திருக்கு. அதாவது நீங்கள் சிபியூ தனியாக எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஃபுல் சிஸ்டமாக தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். ஆஹ் இதோட கான்ஃபிகரேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். முக்கியமாக சிஸ்டம் வந்து புதுசு கிடையாது நண்பா, யூஸ்டு சிஸ்டம், பழைய சிஸ்டம் தான், பட் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஆஹ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ த்ரீல second generation eight G B RAM five hundred G B hard disk, டெல்லில் nineteen inch monitor, keyboard, mouse, total set எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. இதுலேயே வந்து எனக்கு மானிட்டர் வேண்டாம் பிரதர், சிபியூ மட்டும் போதும் அப்படின்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாங்க. கொரியர் சார்ஜ் இரநூத்தி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். அஹ் இன்னும் ரெண்டு சிபியூ பார்த்தீங்கன்னா ஐ ஃபைவ்ல second generation eight G B RAM five hundred G B hard disk, டெல்லில் nineteen inch monitor, keyboard, mouse, இது செட்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா வருங்க. எனக்கு மானிட்டர் வேண்டாம், சிபியூ மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணீங்கன்னா ஐ ஃபைவ்ல செகண்ட் ஜென்ரேஷன் சிபியூ எடுத்துக்கலாங்க. மொத்தம் இதில் ரெண்டு ஐ ஐ த்ரீல செகண்ட் ஜென்ரேஷனில் ரெண்டு, ஐ ஃபைவ்ல செகண்ட் ஜென்ரேஷன் ரெண்டு வந்திருக்குங்க. இது வந்து அஹ், பெரிய பெரிய எடிட்டிங்கெல்லாம் சப்போர்ட்டாக நண்பா. நார்மலாக ஒரு ஸ்டடி பண்ணுறவங்க, ப்ரௌஸ் பண்ணுறவங்க, எக்ஸல் ஒர்க் பண்ணுறவங்க, டேலி, ஆஃபீஸ் ஒர்க்கு அவங்களுக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ பட்ஜெட் கம்மி தான், நண்பர்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கோம்.